Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
Mr. Gold Sunflower Oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
இப்போ உலகத்தில் பெரும்பாலான மக்களுக்கு என்ன மனநிலைன்னு கேட்டிங்கன்னா, சொர்க்கமாவது நரகமாவது பார்த்தாண்டா இவன் போய் செத்த பிறகு இருக்கிற வரைக்கும் நல்லா ஜாலியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவியா, அதை விட்டுட்டு புராணம் இதிகாசம் சாமி பக்தி சொர்க்கம் நரகம் இதெல்லாம் கதை கட்டி விட்ருக்காண்டா அந்த காலத்தில் எவனோ. இப்படி பேசுகிறாங்களா இல்லையா சார்? சொர்க்கத்தில் 8, நரகத்தில் 7. இது ஏற்கனவே நம்ம கருட புராணம் போன்ற நூல்கள் இருக்குது. ஏங்க அந்த பூமி இத்தனை கோடி காலம் இருந்திருக்குல்ல, இந்த கரண்ட்டு இந்த கம்ப்யூட்டர் ஏரோப்ளான் இதெல்லாம் இப்போ இந்த கடைசியில் மட்டும் ஏன் அந்த ஒரு 300 ஆண்டுலாம் ஏன் வரணும்? அதுக்கு முன்னே அந்த மக்களுக்கு அறிவே இல்லையோ இருந்திருக்குல்ல.
அதோட அதிகமாக இருந்திருக்கு.
அப்போ ஏன் இவங்க இந்த சாதனம்லாம் கண்டுபிடிக்கல? இதெல்லாம் ஏன் இவ்வளோ வருது? எம்முடைய உலகத்துக்கு நீங்கள் வந்தால் எண்ணில் கோடி சூரியர் இருக்கிறாங்க அங்கே.
இப்போ எம்முடைய உலகத்துக்குன்னு சொன்னாங்களா, அந்த உலகத்தை பற்றி வேறு ஏதாவது சொல்லியிருக்காங்க?
அந்த உலகந்தாங்க நபிகள் நாயகம் சொன்னதும் அந்த உலகம்தான், இயேசுநாத பெருமான் சொன்னதும் அந்த உலகம்தான், புத்த பெருமான் சொன்னதும் அந்த உலகம்தான், வந்த வந்த சித்தர்கள் புத்தர்கள்லாம் அடைய ஆசைப்பட்டதும் அந்த உலகம்தான், அடைஞ்சதும் அந்த உலகம்தான். முதல்ல எனக்கு இந்த ஞான மார்க்கம் வேணும், இந்த தெய்வீக மார்க்கம் வேணும் அப்படிங்கிற உணர்வோடு இருக்கிறவங்களுக்கு தான் நல்லது கெட்டது கொஞ்சமாவது பிரித்து பார்க்க தெரியும் சார். கரெக்டாக?
கரெக்ட்.
அதனால தான் கோடிக்கணக்கான மக்கள் யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு ஏமாந்து போகிறாங்க. ஜலத்தால பிரளயம் வந்தது, காற்றால பிரளயம் வந்தது, நெருப்பால பிரளயம் வந்ததுன்னு அங்கங்கே வெடி குலுக்குதால பிரளயம் வந்திருக்கு. 6 பிரளயம் வரப்போகிறது, 7வது பிரளயம். இது கதை இல்லை. நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, 100% சொர்க்கத்தினுடைய வல்லமை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதில் 1% தான் இந்த உலகன்றாங்க. இந்த உலகத்திலே நீ மயங்கிடுறியே, இன்னும் 99% இருக்குது அந்த உலகத்துலன்றாங்க, மறு உலகத்துலன்றாங்க. அப்போ அது பொய்யா?
IBC மையன்பர்களுக்கு வணக்கம். meivazhi Salai சம்மந்தப்பட்டு மரணமில்லா பெருவாழ்வு சம்மந்தப்பட்டு நிறைய தகவல்களை கேட்டுட்ருக்கோம். சாலை சேகர்வேல் ஐயாவை இப்போ சந்திக்க இருக்கோம். வணக்கங்க, நலமா இருக்கீங்களா?
வணக்கங்க. தெய்வ அருளால நலமாக இருக்கேன்.
meivazhi Salai ஐயாவை பற்றி அவர் வந்து சின்னதாக படிச்சிருக்காரு, ஆனால் இவ்வளோத்தையும் எழுதியிருக்காருன்னு சொன்னீங்க. தொடர்ந்து மேற்கொண்டு அவரோட அதிசயங்களை.
சின்னதாக படிச்சிருக்காருன்னு நீங்கள் ரொம்ப அழகாக சொல்கிறீங்க. தென்னை பள்ளிக்கூடத்தில் அவங்க படிச்சிருக்காங்க. தென்னை பள்ளிக்கூடத்தில் தான் படித்தோம். அந்த காலத்தில் வந்து இண்டம் புதரடின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓடை இருக்கு இல்லையா?
இண்டம் புதரடி.
ஆமாம், அந்த காலத்து தமிழ் சொற்கள் இதெல்லாம்.
இங்கே பயன்படுத்துகிற தமிழ் சொற்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க.
அதான் இண்டம் புதரடினா ஓடை போகும், மணல் இருக்கும், ரெண்டு பக்கமும் மரங்கள் சூழ்ந்திருக்கும், தண்ணி போகும் பாருங்கள். அது அந்த மணலில் தான் வந்து எழுதி பழகுவாங்க. அ ஆ நா ஆவண்ணெல்லாம்.
அதான் முதல் ஸ்லேட்டு.
ஆமாம், ஸ்லேட்லாம் கிடையாது அப்போல்லாம். அந்த மாதிரியான காலம். அதாவது இதெல்லாம் வந்து 1860 அந்த மாதிரி காலம். ஸோ அப்போ வந்து அந்த மாதிரி அவங்க வந்து உங்களை மாதிரிலாம் நான் படிக்கலைன்றாங்க. ஆனால் பாடல்களும் வாக்கியங்களும் வசனங்களும்
ஏன்னா பிஹெச்டியை தாண்டுது.
பிஹெச்டியை தாண்டுதா இறைவா. அதாவதுங்க, ஒரே சூரியன் ஓடிக்கொண்டிருக்கும் உலகீரே, மாற்றுச் சூரியனுக்கு கதியற்ற உலகீரேன்றாங்க. நம்மள ஒரு ஏழையை பார்த்து ஒருத்தன் பணக்காரன் எப்படி சொல்லுவான்னா, என்னடா உனக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை, மாற்றி போட்டுக்க துணி இல்லை, அவனுக்கு பேச்சப்படுறான்னு சொல்லுவான் இல்லையா? அதை ஏழை கேட்டுப்பான். அவர்கள் வந்து அந்த ஞான உலகத்திலேருந்து பார்க்கும்போது நம்மளை பார்த்து அவங்க இறக்கப்படுறாங்க. ஒரே சூரியன் ஓடிக்கொண்டிருக்கும் உலகீரே, மாற்று சூரியனுக்கு கதியற்ற உலகீரே. அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். எம்முடைய உலகத்துக்கு நீங்கள் வந்தால் எண்ணில் கோடி சூரியன் இருக்கிறாங்க அங்கே.
இப்போ எம்முடைய உலகத்துக்குன்னு சொன்னாங்களே, அந்த உலகத்தை பற்றி வேறு ஏதாவது சொல்லியிருக்காங்க?
அந்த உலகந்தாங்க நபிகள் நாயகம் சொன்னதும் அந்த உலகம்தான், இயேசுநாத பெருமான் சொன்னதும் அந்த உலகம்தான், புத்த பெருமான் சொன்னதும் அந்த உலகம்தான், வந்த வந்த சித்தர்கள் புத்தர்கள்லாம் அடைய ஆசைப்பட்டதும் அந்த உலகம்தான், அடைஞ்சதும் அந்த உலகம்தான்.
அந்த உலகம் எப்படி இருக்கும்?
சொர்க்கம், கைலாயம், வைகுந்தம், மெகராஜ், பரமண்டலம்ன்றது தான் அந்த உலகம். அது கோடி சூரிய பிரகாசம் அப்படின்னு வேதங்களில் படித்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். கோடி சூரிய பிரகாசம் அதான் ஆண்டவங்க உத்தரவு பண்ணுறாங்க. உபதேசத்தில் அந்த உலக காட்சியெல்லாம் வரும்னா, இவன் சினிமா பார்த்து பார்த்து பழக்கப்பட்டவன் இல்லையா, அதனால் ஏதோ சினிமா காட்சி போல் வருமாக்கும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்வாங்க. இப்போ ஒரு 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 முக்கியமான விஷயத்தை அடுத்து பேசலாம். அதாவது சொர்க்கம் நரகம். இப்போ உலகத்தில் பெரும்பாலான மக்களுக்கு என்ன மனநிலைன்னு கேட்டிங்கன்னா, சொர்க்கமாவது நரகமாவது பார்த்தாண்டா இவன் போய் செத்த பிறகு இருக்கிற வரைக்கும் நல்லா ஜாலியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவியா, அதை விட்டுட்டு புராணம் இதிகாசம் சாமி பக்தி சொர்க்கம் நரகம் இதெல்லாம் கதை கட்டி விட்ருக்கான்டா அந்த காலத்தில் எவனோ. இப்படி பேசுகிறாங்களா இல்லையா சார்?
கண்டிப்பாக பேசுகிறாங்க.
அதுக்கு வந்து நிஜமான நேரான பதில் ஆண்டவங்களை தவிர இது வரைக்கும் வேறு யாரும் சொல்லி கேட்டே இருக்க முடியாது உலகம். ஏன்னா தெய்வம் உத்தரவே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னது இன்னதென இன்னதுக்கு இன்னதென அப்படின்றாங்க. பொருத்தம் கொடுத்து பேசணும், பொருத்தம் கொடுத்து அதை புரிய வைக்கணுன்றாங்க. அதாவது மதங்கள் வெவ்வேறு உலகத்தில் இருக்குது, அதை பின்பற்ற கோடான கோடி மக்களும் எல்லா மதத்துலையும் இருக்காங்க. ஆனால் எந்த மதமாவது இறைவன் இல்லைன்னு சொல்லலை, இறைவன் இருக்குதுன்னு சொல்லுது. பாவ புண்ணியத்தை ஏற்றுக்கிறாங்க எல்லாருமே, சொர்க்க நரகத்தை எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க இல்லையா? இதில் எதனா மாற்று கருத்து இருக்கா? இது பாருங்கள், அதிசயம் பாருங்கள். எல்லாரும் வந்து இறைவன் ஒன்று உண்டுன்னு சொல்லுவாங்க, பாவம் செய்யக்கூடாது புண்ணியம் செய்யணும்னு சொல்லுவாங்க. பாவம் செய்தவங்களுக்கு நரகம் கிடைக்கும், புண்ணியம் செய்தவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குன்றதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆமாம், வள்ளுவர் முதற்கொண்டு அதான் சொல்லியிருக்காரு.
அப்போ எவ்வளோ ஒரு அழகு பாருங்கள் இது. அப்போ ஆண்டவர்கள் வந்து சொர்க்கம் நரகம், அதை வந்து சொர்க்கத்தில் 8, நரகத்தில் 7. இது ஏற்கனவே நம்ம கருட புராணம் போன்ற நூல்கள் இருக்குது.
அப்போ வந்து அந்த 7 நரகத்துக்கு போய் 7ஆம் நரகத்துக்கும் கீழா நரகமாகிய ரவரவாதி நரகம்ன்றாங்க.
7 நரகம் இருக்குது, 8 சொர்க்கம் இருக்குது.
8 சொர்க்கம் இருக்குது. ஏன்னா அதுலேயும் பாசிட்டிவாக தான் ஒன்று கூட வைக்கிறாங்க இறைவன் கருணையினால். அப்போ அந்த 8 சொர்க்கத்தினுடைய தரத்தில் யார் யார் என்னென்ன நிலைன்றது அவங்கவுங்களுடைய வாழ்க்கை தரத்தை வச்சு அமைச்சு கொடுப்பாங்க. இது வாழ்க்கை தரம்னா இங்கே சொல்கிறோமே நேர்மையாக உண்மையாக அதெல்லாம் தாண்டினது அது. சரி, ஒரு மெய்க்குரு அடைஞ்சு அந்த குருவினுடைய உத்தரவுக்கு இருக்கிறதுல தான் 8 தவிர பரீட்சையே எழுதாதவங்களுக்கு ரிசல்ட் கொடுப்பீங்களா சார்?
கொரோனா பாஸ் பண்ண மாதிரி பாஸ் பண்ண முடியாது.
பரீட்சையே எழுதாதவங்களுக்கு அங்கே ரிசல்ட்டே இல்லை. அதனால் குரு அடையாதவங்களுக்கு மன்னிக்கணும், வாய்ப்பே இல்லை. அதனால தான் அந்த காலத்துலேருந்து பெரியவங்க மாதா பிதா குரு தெய்வம்னு வச்சாங்க. மாதா தான் பிதாவை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதே போல் குரு தான் தெய்வத்தை அறிமுகப்படுத்த முடியும்.
இதுதான் குரு இல்லா வித்தை குருட்டு வித்தை சொல்கிறது.
குருட்டு வித்தை அதை பற்றி நிறைய சொல்கிறாங்க. குருவினுடைய வல்லமையை பற்றி நிறைய சொல்கிறாங்க. குருகீதைன்னு ஒரு நூலே இருக்குது.
இருக்கு.
அப்போ வந்து அந்த கோடிக்கணக்கான பேர் நான் குரு நீ குருன்னு சொல்கிறாங்க உலகத்தில். அப்போ மக்களுக்கு என்னென்னா யாரை தான் குருவாக ஏற்றுக்கிறது இல்லையா? அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சொன்ன மெய்குருவினுடைய புற அடையாளங்கள், மெய்குருனுடைய அக அடையாளங்கள் எத்தனையோ இருக்குது. முதல்ல நமக்கு அது தெரியுமா? உங்கள்கிட்ட கொண்டாந்து ஒரு பொருளை கொடுத்துட்டு வைரம் கண்ணாடி மாதிரி ஒன்று கொடுத்து இது வைரம்னு சொன்னால் நீங்கள் பாமரனாக இருந்தால் நம்புவீங்க.
ஆமாம்,
ஒரு வைர வியாபாரியாக இருந்தால்
அவனுக்கு தெரியுமா எது வைரம்னு?
அப்போ முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்?
அது உண்மையான வைரத்தை
வைரத்தை முதல்ல நமக்கு வைரம் தானான்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சாதான் இது வைரம் வைரம் இல்லைன்னு சொல்ல முடியும். இப்போயே எடுத்துக்கங்க, ஒரு 100 பேர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. இப்போ நீங்களாம் ஷோவில் எத்தனை பேர் பண்ணி காட்டுறீங்க இல்லையா? 100 பேர்கிட்ட கொடுங்க, கண்ணாடியை கொடுங்க, அல்ல ஒரிஜினல் வைரத்தையே கொடுங்க, அவங்களால சொல்ல முடியுமா? அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமாம், அனுபவம் தான்.
அதே வைர வியாபாரிகிட்ட கொடுத்தா அப்போ முதல்ல எனக்கு இந்த ஞான மார்க்கம் வேணும், இந்த தெய்வீக மார்க்கம் வேணும் அப்படிங்கிற உணர்வோடு இருக்கிறவங்களுக்கு தான் நல்லது கெட்டது கொஞ்சமாவது பிரித்து பார்க்க தெரியும் சார்.
கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாரு.
கரெக்டாக?
கரெக்டு.
அதனால தான் கோடிக்கணக்கான மக்கள் யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு ஏமாந்து போகிறாங்க. யாரோ சில பேர் வந்து வர்றாங்க. அப்படி வர்றவங்களையும் இந்த பொய் குருமார்கள் என்ன பண்ணுறாங்க, திசை திருப்பி அவங்களையும் கொண்டு போய் குழியில் தள்ளுறாங்க.
திசை திருப்பி விட்டு
இதோட இல்லை மெய்வழி. ஏதோ ஞானம் பேசுறது, மக்களை கூட்டுறது, சொர்க்க நரகம் போங்கன்றது மட்டும் இல்லை மெய்வழி. இந்த பூமி 28 சதுரயுகங்களை கடந்திருக்கு. பெட்ரோல் ஆண்டவங்க கேட்குறாங்க, ஜலம் ஊறி வர வேண்டிய எல்லையில் பெட்ரோல் வருதே, இதை பற்றி எப்போனா கவலைப்பட்டிருக்கியான்னு கேட்குறாங்க. சமூக ஆர்வலர்கள், அப்புறம் வந்து இயற்கை ஆர்வலர்கள், அப்புறம் வந்து குளோபல் வார்மிங்லாம் பேசுகிறோம்ல, பூமி பாதுகாக்கணும் பேசுகிறோம்ல சார். ஒரு மனுஷனுக்கு உடம்புல எங்கன்னா குத்தனா என்ன சார் வரணும்?
ரத்தம் தான் வரணும்.
பெட்ரோல் வந்தால் சந்தோஷப்படுவீங்களா சார்? என்னங்க சீழ் வந்துன்னு வச்சுங்க, பரவாயில்லன்றீங்களா?
சந்தோஷப்பட மாட்டாங்க யாரும்.
என்னடா அது புண்ணாயி சீழ் வந்தால் பரவாயில்ல, குத்தும் போதே சீழ் வந்தால் அப்போ பூமியை குத்துனா என்ன வரணும்?
தண்ணி தான் வரணும்.
தண்ணி தான் வரணும். பெட்ரோல் வருது. ஆண்டவங்க வாக்கியத்தில் கேட்குறாங்க, நீ வந்து பெட்ரோல் வருதுன்னு சந்தோஷப்படுற, என் நாடு வல்லரசாக போகுது அப்படின்னு நினைக்கிறியே, அதல்ல, இந்த பூமியை கொளுத்துவதற்கு இறைவன் திட்டம் போட்டான்னு உன் மரமண்டைக்கு தெரியாது, உன் வெறி அறிவுக்கு தெரியாதுன்றாங்க. இது வேற யாருன்னா நினச்சி பார்த்துட முடியுமா சார்?
என்னங்க கொளுத்துவதற்காக இறைவன் ஊழி விதி திட்டத்தின் பிரகாரம் நடக்குதுன்னு உனக்கு தெரியாது.
இது கொளுத்துவதற்கான திட்டம் சொல்கிறாரு.
ஏங்க இந்த பூமி இத்தனை கோடி காலம் இருந்திருக்குல்ல, இந்த கரண்ட்டு இந்த கம்ப்யூட்டர் ஏரோப்ளான் இதெல்லாம் இப்போ இந்த கடைசியில் மட்டும் ஏன் அந்த ஒரு 300 ஆண்டுகளாக ஏன் வரணும்? அதுக்கு முன்னே அந்த மக்களுக்கு அறிவே இல்லையோ?
இதோட அதிகமாக இருந்திருக்கு.
இருந்திருக்குல்ல. அப்போ ஏன் இவங்க இந்த சாதனம்லாம் கண்டுபிடிக்கல? இதெல்லாம் ஏன் இவ்வளோ வருது? அழிவுக்காக தான் வருது. இது சொன்னால் கொஞ்சம் பாமரத்தனமாக தெரியும், ஆனால் ஊனி பார்த்தா புரிஞ்சிடும். கரெக்டு தானே? அப்போது இன்றைக்கு உட்காந்த இடத்துல ஒரு பட்டன் தட்டி ஒரு நாட்டையே அழிக்கிற அளவுக்கு எல்லாம் தயாராக இருக்காங்க. முதல் உலகப் போர் வந்தது, ஏதோ சண்டை போட்டாங்க. ரெண்டாவது உலகப் போரில் ஏதோ குண்டு குண்டு ஒன்று போட்டாங்க. மூன்றாவது உலகப் போர் வந்தால் கல் பாறை கூட மிச்சம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. சொல்கிறாங்களா இல்லையா? என்ன சார்? அப்போது மனிதன் என்ன பண்ணி வச்சுருக்கான்? ஆக்க தயாராக்கானா அழிக்க தயாராக்கானா?
ஆமாம், அழிக்க தான் தயாராக இருக்காங்க.
அப்போ இறைவன் இதுக்காக நமக்கு இந்த பூமியை படைச்சு கொடுத்தாங்க? ஐயா சொல்லுங்க. அப்படி ஒரு மூன்றாம் போர் உலகம் பூண்டுட்டா மனிதனுடைய நிலைமை என்ன? அப்போ யார் காப்பாற்றுவா? சாவர நேரத்தில் சங்கர சங்கரன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, வாழும்போதே சொல்லணும்ல. ஒருத்தர் வந்து எச்சரிக்கிறார்ல, இந்த பூமிக்கு இது வரைக்கும் 6 பிரளயம் வந்து போயிருக்கு. இந்த பூமிக்கு இது வரைக்கும் 6 பிரளயம் வந்து போயிருக்கு. நோவா தீர்க்கதரிசி தான் முதல் பிரளய கர்த்தா. பைபிளில் இருக்கு, போய் எடுத்து பாருங்க. அவங்க எத்தனை அடி முழம், எத்தனை இவ்வளோ நீளம் ஆழம், இவ்வளோ உயரம், இவ்வளோ கொப்பேர் ஜாதி மரத்தினால் செய்த மரக்கல கூண்டாகிய கப்பலில் இருந்தாங்கன்னு இன்றைக்கும் பைபிள் கிறிஸ்துவர்கள் படிக்கிறோம், பைபிள் இருக்குது. அப்போ ஜலத்தால பிரளயம் வந்தது, காற்றால பிரளயம் வந்தது, நெருப்பால பிரளயம் வந்ததுன்னு அங்கங்கே வெடி குலுக்குதால பிரளயம் வந்திருக்கு. 6 பிரளயம் வரப்போகிறது. 7வது பிரளயம். சர்வ பஞ்சபூதங்களும் ஒன்றோடு ஒன்று கிராஸ் ஆக போகுது. தனித்தனியாக வந்ததுக்கே தாங்க முடியல. 7வது பிரளயம் வரப்போகிறது. இதை அறிவிக்கிறவங்க ஆண்டவங்க. மெய்வழி நூலில் கொடுக்குறாங்க பாடலில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு. இதெல்லாம் இங்கே இந்த குறுகிய நேரத்தில் பேசிட முடியுமா?
சரிதான்,
நிறை செல்வம் உண்டு பண்ணி நெடுங்காலம் தந்த பூமி விரைவித்து இனி முளைக்க மாட்டேன்னு பூமி சொல்லுமா? நடக்குதா இல்லையாப்பா? பூமியில் அப்படியே விளையுதோ?
போயிட்டு போகுதான்,
பூமி நான் விளைய மாட்டேன்னு பூமி சொல்லுமா? அந்த அளவுக்கு பூமி மலடா போயிடுமா?
நடக்குது தான்.
அப்போ சூரியனில் பிரச்சனை, சந்திரனில் பிரச்சனை நடக்குதா இல்லையா? இதெல்லாம் அவங்க எழுதி வச்சிருக்காங்க ஞானத்தில் பார்த்து ஆண்டவங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் சொல்கிறாங்க, சத்திய நடையை இன்று தான் எடுத்திங்கே நுரைத்தேன், மெத்த நாள் உண்டென்ற நீ மாட்டி கொள்வீரே என்று. இதை நான் ஏன் எடுத்து சொல்கிறேன்னா, இவங்க சொல்கிறது எப்போ நடக்க போகுதுன்னு நினச்சின்னு ஏமாந்துடாதுன்னு சொல்கிறேன்றாங்கன்னா அவங்க யாராக இருக்கும்? இன்னும் நிறைய நிறைய இருக்குது, பேசுறதுக்கு டைம் இல்லை நமக்கு. அப்போது இந்த பிரளயம் வரப்போகுது, பிரளயத்தை தாண்டி நித்தியுகம் வரப்போகுது. இந்த பூமியில் இது வரைக்கும் வந்த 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 அந்த அந்த மனுக்கள் எல்லோருக்கும் தீர்ப்பு நாள் வரப்போகுது. இதை தான் வந்து நம்ம திருக்குர்ஆனில் வந்து மகசர் மைதானம் என்று சொல்கிறது அதுதான். மகசர் மைதானத்தில் ஒரு தீர்ப்பு நடக்க போகுது. அப்போ எல்லாருக்கும் தீர்ப்பு நடக்கும். அப்போ சொர்க்கத்துக்கு போகிறவங்களாம் சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்துக்கு போகணும் நரகத்துக்கு போகணும். அந்த தீர்ப்பு நடத்த போகிறவங்களும் ஆண்டவங்க தான். இது வந்து புதுசாக கேட்குறவங்களுக்கு ஆ ஓன்னு இருக்கும். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார்.
நம்ம ஒன்றும் இது பண்ணலை. அப்போ அந்த வல்லமையோடு அவங்க செயலோடு வந்து நடத்துகிறாங்க. அப்போ இந்த வாசகம் நம்ம காதுக்கு வந்தது, முதல்ல இதை போய் தெரிஞ்சுக்கணும், நமக்கு இது வேணும்னு நினைச்சா அது என்னமோ சொல்கிறாங்கன்னா இல்லை, அது எப்படி இருக்கும்னா நாங்கள் ப்ரூஃப் பண்ண தயாராக இருக்கோம், பதில் சொல்ல தயாராக இருக்கோம். அதுக்காக தான் எங்களெல்லாம் இவ்வளோ நல்லா பசிப்பாடு கொடுத்து வச்சுருக்காங்க. படைத்த இறைவனுக்கு நம்ம கைங்கரியம் செய்யணுமா இல்லையா?
நன்றி கடன் செய்கிறோம்.
செய்யணுமில்ல, சொல்லுங்கள். அதனால் இது வந்து சும்மா வந்து மத பிரச்சாரமோ அல்லது அடுத்தவங்களை கேன்வாஸ் பண்ணுறது அதெல்லாம் இது இல்லை. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்.
பெருகிய
இப்படி அழகழகாக வண்ண வண்ணமாக ஆண்டவங்க இறக்கி வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய வாய்ப்பு இருக்கும்போது தொடர்ந்து பகிர்ந்துக்கலாம். அதனால் நீங்கள் வந்து இருந்து இந்த meivazhi salai ஆலயத்தை தரிசனம் செய்து அங்கே இருக்கக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் அதை கருத்துக்களாக பதிஞ்சிட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட, இங்கே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. உலகமெங்கும் உங்கள் சேனல் இருக்கிற மாதிரி உலகமெங்கும் மெய்வழி மக்கள் இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக தமிழில் இறைவன் வந்திருக்காங்க பாருங்கள், அது ஒரு பெரிய விஷயம். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றின்னு அன்றைக்கே பாடி வச்சுட்டாங்க. ஏன்னா சிவன் வரப்போகிறாருன்னு அன்றைக்கே முரசு கொட்டிட்டாங்க. வடநாட்டில் தானே எல்லாரும் போகிறாங்க. கைலாய மலைக்கு சிவன் சொன்னோன்னே எங்கே இப்போ நம்ம விசேஷமாக நினைப்போம்? இமயமலை கைலாய மலை தான் நினைப்போம். அப்புறம் ஏன் தென்னாடுடைய சிவனே போற்றின்னு பாடியிருக்காங்க? அது சிவன் தென்னாட்டில் தான் வருவார், தமிழில் தான் வருவார். அடுத்த யுகம்னு சொல்கிறோம்ல, ஆண்டவங்க படைக்கிற அடுத்த யுகம் நித்திய யுகம், சத்திய யுகம், தர்ம யுகம், ஆதி கிரேதா யுகத்தை படைக்கிறாங்க. அந்த ஆதி கிரேதா யுகத்தில் பேச போகிற பாஷை தமிழ். அதான் சொன்ன ஒரு ஸ்ரீலங்காவில் ஒரு அம்மா யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ ஒரு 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 நிகழ்ச்சியில் பேசுகிறாங்க. அந்த அம்மா யாருன்னு தெரியல. அந்த வீடியோ நான் எடுத்து வச்சுதான் மிஸ் பண்ணிட்டேன். அது முடிஞ்சா எனக்கு கிடைச்சா எடுத்து கொடுங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, ஒரு தமிழன் வருவான், தமிழன் தான் உலகத்துக்கே விடிவு தரப்போகிறான், தமிழன் தான் வந்து உலகத்தையே ஆட்சி செய்ய போகிறான், தமிழன் தான் உலகத்துக்கே நல்வழி காட்ட போகிறான். அந்த ஒரு தமிழனை இந்த சமுதாயம் எதிர்பார்த்துருக்குன்னு அந்த அம்மா சொல்லுது. எதை வச்சு சொல்லுதுன்னு தெரியல. அந்த தமிழர் சத்தியமாக சாலை ஆண்டவன் தானே. அதை கேட்க கேட்க எனக்கு புரிஞ்சிச்சு. அப்போ அந்த உலகத்துக்கு உண்டான பாஷை தமிழ். அங்கே இருக்க போகிற மக்கள் பேச போகிற வார்த்தை தமிழ். அங்கே இருக்கிற எழுத்து கோடு எழுத்து. எதுங்க?
கோடு எடுத்து.
கோடு எழுத்து. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வயது ஆண்களுக்கு 18, பெண்களுக்கு 16 வயசு. என்றும் 16ன்றது இதுதான். என்றும் 16ன்னு வார்த்தை கொடுத்தாருல சிவபெருமான், அது சும்மா இதுவா? அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு 16 வயசு, ஆண்களுக்கு 18 வயசு. ஒரு ஆணை ஆண் கண்டு மயங்குற அளவுக்கு அங்கே தோற்றம். காலையில் போட்டால் சாயந்தரம் விளைஞ்சிற அளவுக்கு விளைச்சல். நீங்கள் ஆப்பிள் நினச்சிங்கன்னா ஆப்பிள் உங்ககிட்ட வருமா? இது கதை இல்லை. நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, 100% சொர்க்கத்தினுடைய வல்லமை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதில் 1% தான் இந்த உலகன்றாங்க. இந்த உலகத்திலே நீ மயங்கிடுறியே, இன்னும் 99% இருக்குது அந்த உலகத்துலன்றாங்க, மறு உலகத்துலன்றாங்க. அப்போ அது பொய்யா? என்னங்க ஆண்டவங்க வாக்கியத்தில் கொடுக்குறாங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னே நீ ஒரு குடிசை போடுவ, அதில் இந்த கடப்பாரை, மம்பட்டி, சட்டியெல்லாம் வைப்பல்ல, சிமெண்ட் மூட்டெல்லாம் அடுக்கி வந்து குடிசை போடுவல்ல, அது போல தான் இந்த உலகத்தை நான் அமைச்சிருக்கோம். இன்னும் நிஜமான வீடு, நிஜமான கட்டடம் வேற இருக்குன்றாங்க. என்னங்க நீ இந்த குடிசையை பார்த்தோன்னே மயங்கிட்டு நிற்கிறியப்பா, எப்படி அந்த உலகத்துக்கு வரப்போறேன்னு கேட்குறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்க 100 பங்குல ஒரு பங்கு தான் அந்த பூமின்றதுக்கும் ஆண்டவன் கொடுக்கறதுக்கும் பொருத்தமாக இருக்கா இல்லையா? இது போல் எல்லா பெரியவருடைய செயலும் சொல்லும் மெய்வழியில் பொருந்துவதால் தான் அதுக்கு பேரே மெய்வழி. இல்லை இல்லை அகிலத்தில்லாதது வல்ல வல்லப மீறியதார்த்த முன்று உள்ளதுள்ளதொன்றார்க்கும் கிட்டாதது உள்ளதுள்ளதொன்றார்க்கும் கிட்டாதது எல்லை மெய் வழிச்சாலை இசைவதே. யதார்த்தவாதி எல்லாருக்கும் பிடிக்கும், பிடிக்கும் பிடிக்காதா சார்? யதார்த்தவாதி யாராவது விரோதிப்பாங்களா? அப்போது இந்த மெய் ஒருவருக்கு வாய்க்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு யதார்த்தம் வேணுன்றாங்க. வல்ல வல்லப மீறி யதார்த்தம் ஒன்று உள்ளது. நமக்கு தேவை நமக்கு தெரிஞ்ச இந்த யதார்த்தம், அவர்கள் சுத்த யதார்த்தம். இந்த யதார்த்தமும் அந்த இது ஜீவாத்மாவாகிய இந்த யதார்த்தம் பரமாத்மாவாகிய அந்த சுத்த யதார்த்தத்தோடு கலக்கும்போது நம்முடைய பிறவி கடன், பிறவியினுடைய கோல் நிறைவேறுகிறது. இந்த வாய்ப்பை உலக மக்கள் எல்லோரும் பெற வேண்டும் என்று மெய்வழி ஆண்டவர்களுடைய பிரஜைகளாக நாங்கள் எல்லோருக்கும் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.
நன்றி.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
IBC Bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் 2025
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்தில்
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் 15 மாலை 5 மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமிழும் ஒரு பாரம்பரிய கடை.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.